ஒரு வெயில் காலத்துல ஒரு எறும்புக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துச்சு. சரி தண்ணி குடிக்கலாம், ஆறு எங்கேயாவது இருக்கான்னு தேடி போவோம்னு சொல்லி ஆத்த தேடி போயிட்டே இருந்தது. தூரமா ஒரு ஆறை பார்த்தது. பார்த்த உடனே சந்தோஷம், எப்படியாவது அங்க போயிடணும்டா அப்படின்னு சொல்லி அது நடந்து போயிட்டே இருக்கப்போ பலமா காத்தடிச்ச உடனே காத்து அந்த எறும்பு அடிச்சிட்டு போய் ஆத்துக்கு நடுவுல விட்டுருச்சு. அந்த எறும்புக்கோ மூச்சு விட முடியாம தத்தளிச்சிட்டு இருந்தது, கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. அத மரத்துல இருந்த புறா பார்த்து, ஐயோ இந்த எறும்பை எப்படியாவது காப்பாத்தணுமே அப்படின்னு மரத்துல இருந்த இலைய பறிச்சு கரெக்டா அந்த எறும்பு இருக்க இடத்துல போட்டுருச்சு. எறும்பும் அந்த இலை மேல ஏறி பையா பையா கரையோரம் வந்துருச்சு. உடனே எறும்புக்கு ரொம்ப சந்தோஷம், எப்பாடா தப்பிச்சிட்டோம் அப்படின்னு. அந்த நேரம் பார்த்தா ஒரு வேடன் அந்த புறாவை அடிக்கிறதுக்காக அம்பு எய்ய பார்த்தான். அதை பார்த்த எறும்பு எப்படியாவது இந்த புறாவை காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லி அந்த வேடனோட காலை எறும்பு கடிச்சு வச்சிடுச்சு. எறும்பு கடிச்ச உடனே அந்த வேடனோட அம்பு தப்பா போயிடுச்சு. உடனே புறாவும் காப்பாத்தப்பட்டுருச்சு. உடனே எறும்புக்கும் புறாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.